திருமலை குர்வானிலே அல்லா ஒரு நபியினுடைய வரலாற்றை சொல்லி காட்டுகிறார் லூத் அலை இந்த லூத் அலை சலாம் என்ற இலை தூதரை ஒரு சமுதாயத்திற்கு அனுப்புகிறான் அந்த சமுதாயத்திலே மிக பெரிய ஒரு ஒடுக்க கேடு இருந்தது அந்த ஒழுக்கேடி என்ன ஆண் ஆண்களை திருமணம் செய்கின்ற முறை ஆண் ஆண்களோடு உறவு வைத்துக் கொள்ளுகின்ற நிலை பெண் பெண்களோடு உறவு வைத்துக் கொள்ளுகின்ற நிலை ஆண் பெண் திருமணம் என்ற அந்த இயற்பான குடும்ப கட்டுமானத்தை அழகை சிதைக்கின்ற அந்த போக்கு ஒருபால் உறவு உலகத்துல வேறு எந்த சமுதாயத்திலும் இல்லாத முதன் முதலாக இந்த ஒழுக்க கேட்டை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய சமுதாயம் அந்த சொல்கிறது அந்த சமுதாயத்திற்கு தான் அல்லாஹு தாலா லூத் அலை சலாத்தை அனுப்பி வைத்தான் லூத் அலைசலாம் அவர்கள் அந்த சமுதாயத்தை பார்த்து சொன்னார்கள் சமூகத்தில் ஆண்களை பார்த்து சொன்னார்கள் உங்கள்ல ஒரு நேர்மையான ஆம்புட கூட இல்லையா ஒரு நல்ல ஆன்மனாக இந்த ஊழல இல்லையா ஆண் பெண்ணை திருமணம் செய்து வாழுகின்ற அந்த அழகான திருமண முறையை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு ஆம்புளை இல்லையா அப்படியென்றால் அந்த ஊர் எந்த அளவுக்கு இந்த பாவத்தில் மூழ்கி போயிருந்தார்கள் என்று பாருங்கள் இந்த அளவுக்கு தீமையில் மூழ்கி போன அந்த சமுதாயத்தை சுட்டு கற்களை கொட்டி அந்த ஊரையே தலைகீழாக புரட்டி அல்லாஹூட்டாளா அவர்களை அடியோடு அடித்த வரலாற்றை அல் குருவான் எங்களுக்கு சொல்லி தருகிறது என்றால் ஏன் அல்லா இதை சொல்ல வேண்டும் அந்த சமுதாயத்தில் காணப்பட்ட அந்த ஒருபால் உறவு முறை இன்று நவீன இந்த இளைஞர் சமுதாயத்தில் பரப்பப்பட்டு வருகிறது எல்ஜி என்கின்ற பெயரிலே ஆண் ஆண்களோடு பெண் பெண்களோடு உறவு வைத்துக் கொள்ளுகின்ற இந்த ஒருபால் உறவை வளர்ப்பதற்கு என்று சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பினர்களை பார்க்கிறோம் உலகத்தில் இருபத்தி ஐந்து நாடுகளுக்கு மேல் இந்த ஒருபால் உறவு திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் வழங்கியிருக்கு இந்தியாவுல இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது அதுதான் இந்தியாவினுடைய தண்டனை குற்றம் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஏழுல ஒருபார் திருமணம் செய்பவர்கள் உறவு வைப்பவர்கள் ஆயுட்கால தண்டனை அல்லது பத்தாண்டு காலம் சிறை என்ற சட்டம் இருந்தது அந்த சட்டம் உச்ச நீதிமன்றத்தினால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நீக்கப்பட்டு விட்டது இந்தியாவுலயும் அதற்கு சட்ட அங்கீகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில யாழ்ப்பாணத்தில் உணவுக்காரர்களுடைய நடைபெற்றது என்று அதற்கு சூட்டப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொழும்பிலே இவர்களுடைய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன பத்து நாட்கள் இலக்கிய அரங்குகள் நடைபெற்றன கவிதைகள் சிறுதலைகள் அந்த ஒருபால் உடலை சமூக மயப்படுத்தக்கூடிய எழுத்தாக்கங்கள் எல்லாம் அதிலே மக்கள் மயப்படுத்தப்பட்டன அப்படியான ஒரு வேலை திட்டம் வேலங்கையும் இல்ல இந்த இலங்கை நாட்டுக்குள்ளே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு பயங்கரமான ஒரு கால சூழ்நிலையில் தான் நம்முடைய இளைய சமுதாயம் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்களை இன்னைக்கு எத்தனையோ சேனல்கள் தமிழ்ல பட்டிமன்றங்கள் என்ற போர்வையில இந்த ஒருபால் உறவை சரி காணக்கூடிய வாத விவாத கலங்களை ஏற்பாடு செய்து முஸ்லிம் பெயர் தாங்கி இளைஞர்களை யுவதிகளை அழைத்து அதை சரி காணும் விதமான கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது இவையெல்லாம் இன்று ஏற்படுத்தப்படுகிற சிந்தனா ரீதியான மிகப்பெரிய போராட்டங்கள் இளைஞர் சமுதாயம் படிப்படியாக இந்த ஒழுக்க கேட்டின்பால் வீழ்ந்து வருகிறார்கள்